நேற்று சிவகார்த்திகேயன் சார் வந்து அந்த ஃபேன்ஸ் மீட் வந்து நடத்திருக்கு. எதுக்காக சார் இந்த ஃபேன்ஸ் மீட்? ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது, அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க அதுக்கு.
இல்லைங்க, அது எப்போவுமே வந்து சாதாரண நடிகர்களுக்கு கூட ஃபேன் பேஸ் இருக்குது இன்றைக்கி. அவங்க எல்லாமே இங்கே ஏதாவது ஒரு கூட்டம் கிளம்பி வருவானுங்க, வந்து தலைவான்னு கத்துவானுங்க வாசல்ல நின்று. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிற ஒரு நடிகருக்கு ஒரு பெரிய கூட்டம் வர்றதுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கோரிக்கை என்னென்னா, சார் எங்களை நீங்கள் எல்லாருமே மொத்தமாக பார்க்கணும், எங்களோட இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கணும், எங்களோட ஒரு டின்னர் வச்சுக்கணும், இதை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு அந்த சடங்கை முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா அப்போ தான் அவன் உற்சாகமாக போய் போஸ்டர் அடிப்பான், பால் பால் அபிஷேகம் பண்ணுவான், கட் அவுட் வைப்பான், எல்லாம் நடக்கும். மேலேருந்து கீழே விழுந்து எலும்பு முறிச்சுப்பான், எல்லாம் நடக்கும். இதுக்காக வந்து அவங்கள சந்திக்கிறது தான். மற்றபடி வந்து என்ன பேரன்பு, பல பல ஜென்ம பிணைப்பா இது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன்னால் எனக்கு ஆதாயம், என்னால் உனக்கு ஆதாயம், அவ்வளோதான்.
சரி, இப்போ அந்த ஃபேன்ஸ் மீட்ல வந்து சினிமா குறித்து பேசியிருப்பாங்களா இல்லை அரசியல் குறித்து பேசியிருப்பாங்க?
அரசியல் பற்றிலாம் சிவகார்த்திகேயன் பேச பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேணா யாராவது ஆர்வமுள்ள ரசிகர்கள் அரசியலுக்கு வருவீங்களா சார், வாங்க சார்னு ஏதாவது தூண்டில போட்டிருக்கலாம். பட் அவருக்கு அந்த ஆசையெல்லாம் இப்போதைக்கு கிடையாது. எல்லாருக்கும் அந்த ஆசை வரும், பட் அவருக்கு இப்போதைக்கு கிடையாது. எதிர்காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ இந்த சரத்குமார், விஜயகாந்த், இன்னும் பல நடிகர்கள் முன்னாடி வந்தவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது ஒரு பாடம். இப்போ விஜய் வர்றாரு, இவர் ஒரு பெரிய ஃபோர்ஸாக உள்ளே வர்றாரு. இவர் ஜெயிச்சாருன்னா இவருக்கு பின்னால் வர்றவங்க நான் வர்றேன் நான் வர்றேன்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இவருக்கு ஏதாவது மிஸ்ஃபயர் ஆச்சுன்னா அழகாக வாயை மூடிட்டு தொழிலை பார்ப்போம்னு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும்.
இப்போ அவர் அவருடைய சப்போர்ட் வந்து யாருக்கு சார் இருக்கும்? ஏன்னா இப்போ உதயநிதி கூட வந்து ரொம்பவே நெருக்கமா இருக்காரு, நிறைய பிரச்சனைகள் வந்து உதயநிதி வந்து தீர்த்து வைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட் இருக்குமா இல்லை இப்போ இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு வராரு, இப்போ அவருடைய ரசிகர்கள்லாம் யாருக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க சார்? இப்போ அது குறித்து வந்து சிவகார்த்திகேயன் பேசியிருப்பாரா?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே பேச மாட்டார். இன்னொன்று, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அரசியல் கருத்து இருக்கும். நீங்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவிங்கன்ட்டு சிவகார்த்திகேயன்லாம் பேசவே மாட்டார். ஏன்னா நாளைக்கு திமுகவோ அண்ணா திமுகவோ ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா நீ விஜய்க்கா சப்போர்ட் பண்ண சொன்ன வைக்கிறேன் பாருன்னு ஒரு ஆப்பு வைப்பாங்க. ஸோ அதனால் அந்த கட்டத்துக்கெல்லாம் சிவகார்த்திகேயன் போகவே மாட்டார். அஜித்தே கூட போக மாட்டார். அஜித்தே வந்து விஜய்க்கு ஓட்டு போடுங்க என்னுடைய ரசிகர்களெல்லாம் வாயை திறந்து கேட்கவே மாட்டார். விஜயா குட்டிக்கரணம் அடித்து விஜயா வந்து அந்த நாற்காலியில் உண்டாதும் உட்காந்தாதான் உண்டே தவிர மற்ற நடிகர்கள் யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரஜினி வந்து என்னுடைய ரசிகர்கள்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வரேன்னா, அஜித் சொல்ல போகிறாரேன்னா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஆனா அவரோட ஃபேன்ஸ்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு சிவகார்த்திகேயன் சொல்லி இந்த மாதிரியான வைரல் பண்ணிட்டு
ஃபேன்ஸு முட்டா போயிலுங்க, அவனுக்கு ஆயிரம் சொல்லுவானுங்க, அடுத்த விவேகானந்தர் அவர் தான் பானுங்க, அதுக்காக நம்ம ஒத்துக்க முடியுமா? அதெல்லாம் வேற, அவனுக்கு ஆர்வ கோளாறுங்க ஏதாவது சொல்லுவானுங்க.
சார் இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் வந்து அரசியலுக்கு போறதா இருந்தது. இப்போ அதை நோக்கி வந்து அடுத்து வந்து விஜய் சார் வந்து இப்போ தமிழ் சினிமாவோட ஒரு முகமா இருந்தாரு. இப்போ அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரியான மீட்டிங்ஸ்லாம் நிறையவே போட்டார். இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு போறாரு, இப்போ தமிழ் சினிமாவோட அடுத்த முகமா வந்து சிவகார்த்திகேயன் இருக்காரு. இப்போ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஃபேன்ஸ்
ஏன் அப்படி சொல்கிறீங்க? தமிழ் சினிமாவின் அடுத்த முகம் surya இல்லையா?
அது எப்படி சிவகார்த்திகேயன் வருவார்? அவர் சிவகார்த்திகேயனோட ஃபேன் பேஸ் சூர்யாவுக்கு இருக்கா இல்லையா?
சரி,
சிவகார்த்திகேயனோட அதிக சம்பளம் சூர்யா வாங்குறாரா இல்லையா? சிவகார்த்திகேயனோட அதிக ரசிகர்கள் மற்ற மாநிலங்களில் சூர்யாவுக்கு இருக்காரா இல்லையா? இருக்காங்களா? அப்போ ஏன் நீங்கள் அடுத்த முகம் அடுத்த முகம்னு சிவகார்த்திகேயனை சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல சார், இப்போ சூர்யா சார் வந்து விஜய் சாரோட ஒரு காம்படிட்டர் தான். இப்போ இவங்க வந்து அடுத்த ஜென்ரேஷன் இல்ல சார், அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, அடுத்த ஜென்ரேஷனுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இவர் வளர்ந்து வர்ற ஒரு ஹீரோ, அவ்வளோதான். நீங்கள் அவருக்கு பதிலாக இவர், இவர் இடத்துல அவர், அந்த இடத்துக்கே போகாதீங்க. அவங்களா போராடி முன்னேறி அங்கே வந்து அவங்க உட்காரட்டும். அப்படிலாம் திடீர்னு தூக்கிட்டு வந்து ஒருத்தரை உட்கார வச்சிட முடியாது. எல்லாமே ரசிகர்கள் கையில் தான் இருக்குது. ஒரு ஒரு ஹீரோ தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருக்க முடியுமா? இங்கே நான் பெரிய ரசிகர் கூட்டம் தான் வச்சுருக்கேன், என் படம் எல்லாமே ஹண்ட்ரட் டேஸ் படம் சொல்ல முடியுமா உங்களால்? எல்லா படமே மிகப்பெரிய வெற்றி படம் சொல்ல முடியுமா? ஏன் இப்போ தோல்வி படம் வருது? அப்போது உங்கள் ரசிகர்கள் ஒரு நாள் போய் பார்ப்பான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பொதுமக்கள் வந்து உங்களுக்கு பார்த்து ஆதரவு கொடுத்தா தான் நீங்கள் வெற்றி பட ஹீரோ, இல்லைன்னா நீங்கள் டம்மி தான். இது வந்து பல பேருக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு கூட்டம் பின்னாடி வந்தால் நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த பிரதமர், நான் தான் அடுத்த ஜனாதிபதினு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான்.
ஏன்னா இப்போ அவரோட லைனப்பே வந்து சூப்பரா இருக்கு சார். இப்போ இந்த படத்துல அமரன் படம் நடிக்கிறார், அடுத்து வந்து முருகதாஸ் கூட ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அதனால இந்த மாதிரியான டாக்லாம் போகுது போல இருக்கு.
நீங்கள் எந்த படமுமே ரிலீஸ் வரைக்கும் தாங்க அதுக்கு வந்து ஹைப்பு. எல்லா படமும் ஓடிடுதான் என்ன? இப்போ ஆளவந்தான் படம் எடுக்கும் பொழுது அந்த படத்துக்கு இல்லாத ஹைப்பே கிடையாது. பாபா படம் எடுக்கும்போது அந்த படத்துக்கு இல்லாத ஹைப்பே கிடையாது. வந்து என்னாச்சு அது? அதனால் படம் வந்து நல்லா இருந்தால் தான் அது ஓட போகுது. நீங்கள் ஹைப்பு யார் வேணாலும் கிரியேட் பண்ணலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எந்த படத்துக்கு வேணாலும் கிரியேட் பண்ணலாம்.
ஏன்னா இப்போ அவரோட பிஸ்னஸுமே ரொம்பவே பெருசா இருக்குல்ல சார்.
இல்லை, அது நல்லது, நல்ல விஷயம் தானே. தொடர்ந்து படங்கள் ஓடுனுச்சுன்னா பிஸ்னஸ் வந்து ஹைப் ஆக போகுது, அவ்வளோதானே.
இப்போ இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் என்ன ஸ்டேஜில் சார் இருக்கு? ஏன்னா இப்போ எப்படி எல்லாருமே வந்து விடாமுயற்சி கேட்டுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் அமைதியான ஒரு நிலையில இருக்கு சார்.
இல்லை, சிம்புவே அதில் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கார். ஏன்னா அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷன்னு சொல்லி அவங்க தொடர்ந்து அதில் ஏதோ ஏதோ முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு எதோ பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர அவர் நினைக்கிற வேகத்துக்கு அந்த படத்தை அவங்க ஆரம்பிக்கலை. ஸோ அதனால் அவரே கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்கார். பட் அந்த படம் கைவிடப்படவில்லைங்கிறது உண்மை. அது நம்ம அந்த பட வட்டாரங்களில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க இல்லை சார், நாங்கள் படத்தை ட்ராப் பண்ணவே இல்லை, பட வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த படத்துக்கு ஏன் சார் சிம்பு சார் வந்து இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்றாரு? இந்த வெயிட் வந்து ஒர்த்தா இருக்குமா நமக்கு?
இல்லை, அந்த படம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சிம்பு படத்துலேயே அதிக பட்ஜெட்டில் உருவாக போகிற படம் இது. ரஜினிக்கு சொன்ன கதையில் சிம்பு நடிக்கிறார். இன்னொன்று தேசிங் பெரியசாமி ஏற்கனவே ஒரு பெரிய வெற்றி படம் கொடுத்தவர். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மொத்த நம்பிக்கையும் இந்த படத்தில் அவர் சிம்பு வச்சுருக்கார். அதனால தான் அவர் வெயிட் பண்ணுறார்.
இந்த விடாமுயற்சி
vidamuyarchi இப்போதைக்கு ஷூட்டிங் இல்லைங்கிறாங்க. ரெண்டு மாதம் கழித்து தான் vidamuyarchi ஷூட்டிங். அதற்கிடையில் வேட்டையன் அவங்க முடிக்கிறாங்க. இந்தியன் டூவில் நிறைய ஷூட்டிங் பாக்கி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாடல் காட்சி ஒன்று எடுக்கிறாங்க கமலை வச்சு. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏதோ முப்பது கோடி செலவு பண்ணுறதெல்லாம் சொல்கிறாங்க ஒரு பாட்டுக்கு மட்டுமே.
ஒரு பாடல் காட்சி
ஸோ அதனால் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அங்கே போயிட்டுருக்கு. vidamuyarchi ஒரு ரெண்டு மாதம் தள்ளி வைங்க, பிறகு பார்த்துக்கலான்ட்டாங்க.
இப்போ இந்த கேரளா சினிமாலாம் முப்பது கோடி இருந்தால் ஒரு மூணு படத்தை எடுத்து பெரிய ஒரு வெற்றியை பண்றாங்க. இப்போ இந்த ஒரு பாட்டுக்கு வந்து முப்பது கோடி கொடுக்கறது வந்து எப்படி சார்?
அதுதான் சங்கர். அவர் மலைக்கு பெயிண்ட் அடிப்பார், ரோட்டுக்கு பெயிண்ட் அடிப்பார். அது அவரு தாட்டு வேறு. இப்போ சங்கர் படம்னா நாம் அந்த எதிர்பார்ப்போடு தானே உள்ளே போவோம். அதை பொய்யாக்கிறதுக்கு அவர் விரும்பலை. இன்னொன்று, சங்கர் சங்கரை கமிட் பண்ணால் இப்படியெல்லாம் செலவாகுங்கிறது தயாரிப்பு நிறுவனங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பண்ணி தானே ஆகணும்.
இப்போ lyka வந்து ரஜினி சாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கமல் சாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஆனால் இந்த சைடு வந்து ajith சாருக்கு அந்த முக்கியத்துவம் வந்து கம்மியாயிட்டே இருக்கா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. மகிழ் திருமேனி ரொம்ப சுலவாக படம் எடுக்கிறார். இப்போ ஒரு காட்சியவே நாலு நாள்லாம் அவர் எடுக்கிறார்.
ஓ
அது வந்து எல்லாருக்குமே பெரிய அப்செட் ஆகுது. ஒரு நாளைக்கு ஐம்பது லட்ச ரூபா செலவாகுது. ஸோ இவ்வளோ பெரிய செலவை நம்ம போட்டுக்கிட்டே இருந்தால் கூட அந்த படம் சீக்கிரம் முடியுமாங்கிறது அவங்களுக்கு தெரியல. இன் இன்னொரு பக்கம் பெரிய பெரிய படங்களாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடித்து இதில் வர்ற பணத்தை தூக்கி அதில் போட்டோம்னா பீஸ்ஃபுல்லாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் அதை தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆனால் தமிழ் சினிமால இப்போ இப்போ வந்தால் எந்த ஒரு படமும் ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து பெறல. மற்ற ஸ்டேட்ல இருக்க படங்கள்லாம் ஒரு பெரிய வெற்றியை வந்து தமிழ் சினிமாலே இங்கே பெற்றுட்டு இருக்காங்க. இது எப்படி சார்? அது ஒரு ஆரோக்கியமான இதுவாக இருக்குமா நம்ம தமிழ் சினிமா?
இல்லை, கற்பனை வறட்சிங்க. எடுத்த படத்தையே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸ்டீரியோ டைப்பாக எடுத்து எடுத்து அடுத்த சீனு நீங்கள் உட்காந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். அதனால் இங்கே வந்து ஒரு ஒரு நாலெட்ஜுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போகுதோன்னு தோணுது. ஏன்னா பேப்பர் ஒர்க்கு கிடையாது, நினச்சதெல்லாம் போய் எடுக்கிறாங்க. அது வந்து எடிட்டிங் டேபிளில் வந்து அது ஒரு படமாக உருவாகும் போது அவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதெல்லாம் மாறி ஒரு வேளை இவங்க திருத்தமாக படம் எடுக்க முன் வந்தால் அந்த வெற்றிகளை நம்ம கொடுக்கலாம். இப்போ மலையாள படங்கள்லாம் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறாங்க, அது எல்லாருக்கும் பிடித்த படமாக இருக்குன்னா அந்த பேப்பர் ஒர்க்கு தான். இங்கே அது இருக்க மாட்டேங்குது.
இப்போ அதே மாதிரி மற்ற ஸ்டேட்லலாம் வந்து வெற்றி விழா கொண்டாடுறாங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கழித்து தான் இப்போ வெற்றி விழாவே கொண்டாடுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட இப்போ இந்த காதல் தி கோர் படத்துக்கு வந்து வெற்றி விழா கொண்டாடி இருக்கோம். ஆனால் தமிழ் சினிமாவில் வந்து படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு நாள்லேயே வந்து இந்த வெற்றி விழா வந்து கொண்டாடுறாங்க. இதனாலேயே நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுது சார் தமிழ் சினிமாவில்.
இல்லை, அது வந்து படம் ரிலீஸ் ஆனதே பெரிய வெற்றியாக நினச்சி கொண்டாடுறாங்களா என்னன்னு தெரில. அது அவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து தான் ஒவ்வொரு படமும் வருது. ரிலீஸ் ஆனால் போதுங்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க அவங்க. ஸோ அதனால் படம் ரிலீஸ் ஆனோடனே வெற்றி விழா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியும், இப்போ ஓடாத படத்தெல்லாம் சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு காலத்தில் அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியுது, என்னடா படம் தியேட்டரில் காத்தாடிக்கிட்டு கிடக்கு, இவங்க வெற்றி வெற்றிங்கிறாங்களே அப்படின்னு பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்க முடியுது. ஸோ அதனால் ரொம்ப காலமெல்லாம் ஏமாற்ற முடியாது.
சார் ரொம்பவே நன்றிகள் சார், எங்களோட இவ்வளவு நேரம் பகிர்ந்து நன்றி.
நன்றி.